Hello friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ரோகிணியோட வாழ்க்கையில இருக்க எல்லா ரகசியத்தையும் மீனா தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே ரோகிணிய ஒரே அடி பல்லார்னு அடிச்சு நிறைய கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம ரோகிணி சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னா, தன்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல, அதனாலதான் இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க உங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பொய் சொல்லி பொய் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, தனக்கு புள்ள இருக்குது, அதே மாதிரி என்னோட புருஷன் இறந்துட்டான், அதனால இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போகணும்னா இது எல்லாத்தையும் ஆஹ் நீங்க மனோஜ் கிட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காதே. எவ்வளவு பொய், அதாவது ஒருத்தர் லைஃப்ல நம்ப முடியாத அளவுக்கு நீங்க பொய்ய சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் கேட்டா மாமாக்கும் உசுரே போயிடும். அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆஹ் அவங்க நம்பிக்கை எல்லாம் நீங்க உடைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கிருஷோட பாட்டி இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாரு மீனா, என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ண, வீட்டுல மட்டும் சொல்லிடாத, நீ மட்டும் வீட்டுல சொல்லிட்டேன்னா கண்டிப்பா என்னோட பொண்ணோட வாழ்க்கை நடுத்தெருவுல தான் நிக்கும், அதுக்கப்புறம் அவ உயிரோடே இருக்க மாட்டா, பிளீஸ் மீனா நீ வீட்டுல மட்டும் சொல்லிடாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மீனா எதுவுமே சொல்லாம ஆஹ் அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு மீனாவோட காலில் விழுந்து, மீனா என்னை மன்னிச்சிடு மீனா, ஆஹ் என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வழி வேற வழியே தெரியல, ஆன்ட்டி நிறைய பணத்து பணத்து மேல ஆசைப்பட்டதுனாலதான் அப்படி ஒரு ப அதாவது நான் பணக்கார வீட்டுல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட அதாவது உங்க அத்தை கிட்ட நான் பொய் சொல்லிட்டேன், அதனாலதான் அத்தை என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே தவிர வேற எதுக்காகவும் கல்யாணம் பண்ணி வைக்கல. இப்போ நான் பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அத்தை என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களா? கண்டிப்பா வச்சிருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு புள்ள இருக்கு, என்னோட புருஷன் செத்துட்டான்னு சொல்லிட்டு அவர் அவங்க கிட்ட சொல்லியிருந்தா மனோஜை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களா? வச்சிருக்க மாட்டாங்கல்ல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் ஆஹ் எதுவுமே சொல்லாம பொய் மேல பொய் சொல்லி என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இப்படி ஒரு ஆஹ் இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டேன். அதுவும் என்னோட ஃபர்ஸ்ட் லைஃப் எப்படி இருந்துச்சுட்டு அம்மாவை கேளுங்க, எனக்கு கொடூரமான வாழ்க்கை அது. அந்த கொடூரமான வாழ்க்கையில இருந்து வெளியே வரத்துக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்பதான் மனோஜை பார்த்தேன். மனோஜ் என்கிட்ட ரொம்பவே அன்பா பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரு அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவங்களே அதாவது அத்தையே வந்து என்ன கல்யாண பொண்ணு கேட்பாங்கன்னு எனக்கு நினைச்சு கூட பார்க்கல. அது வரைக்கும் நான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் யோசிக்கல. ஆனா இப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு தான் யோசிச்சேனே தவிர வேற எதுவுமே யோசிக்கல. அவங்க வந்து நான் பணக்காரன்னு நினைச்சு என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியாவது மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினைச்சாங்க. நான் உடனே ஓகே சொல்லிட்டா, அதாவது பணக்கார பொண்ணும் இல்லைன்னு நினைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அதனாலதான் கொஞ்ச நாள் இழுத்தடிச்சேன் அப்படின்றாங்க.
இங்க பாருங்க ரோகிணி, ரோகிணி, நீங்க என்னதான் காரணம் சொன்னாலும் நீங்க பண்ணதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தான். அது அதுவும் அம்மா அம்மா வந்து உயிரோட இருந்தும் அவங்க இறந்துட்டாங்கன்னு பொய் சொல்றாங்க பாத்தியா, அது ரொம்ப பெரிய தப்பு ரோகிணி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாரு மீனா, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வெளி வழியே தெரியல. நான் இதெல்லாம் உண்மையெல்லாம் சொல்லியிருந்தா என்னை வீட்டுக்குள்ள சேர்த்திருப்பீங்களா? நீங்க கண்டிப்பா சேர்த்திருக்க மாட்டீங்க. என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் இவ்வளோ பொய் சொன்னேன். நீங்க டக்குன்னு போயிட்டு வீட்டுல எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம மீனா இருந்துட்டு இங்க பாருங்க ரோகிணி, இந்த விஷயம் ரொம்ப நாளைக்கு வந்து என்னால மறைக்கலாம் முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரியதான் போகுது. ஆனா என்னால இந்த இந்த விஷயம் வந்து கண்டிப்பா ஆஹ் இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மீனா, எனக்கு சத்தியம் பண்ணுங்க மீனா, எனக்கு நம்பிக்கையே இல்லை. நீங்க எல்லாத்தையும் எல்லா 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 விஷயத்தையும் போயிட்டு வீட்டுல சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் மீனா இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களை மாதிரி பொய் சொல்ற வேலை எல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அதுக்கப்புறம் அந்த பூஜையை முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் அதாவது யாரு முத்தோட அப்பா இருந்துட்டு மீனா குளத்துல தண்ணி எடுக்க போனா இன்னும் வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு போய் யாராச்சும் பாத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி இருந்துட்டு ஆஹ் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்த உடனே மீன் ரோகிணியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஆஹ் அதாவது ஸ்ருதி இருந்துட்டு மீனா ஆஹ் ரோகிணி ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா, என்ன ஆஹ் குளத்துல தண்ணி எடுத்துட்டு வரேன்னு வந்துட்டு குடத்தை கீழே போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அங்க நீங்க தண்ணி எடுத்துட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எதுக்காக இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கேக்குறாங்க. இல்ல இல்ல ஸ்ருதி, ஆஹ் இங்க இது கிறிஷ பார்த்தேன்னா அதனாலதான் அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, அவனை பார்த்த உடனே ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு, அதனாலதான் அவன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம ரோகிணி கிட்ட அதாவது ஸ்ருதி கிட்ட ஒரு மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்ப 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 நன்றி மீனா, உன்னை மறக்கவே மாட்டேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, சொல்ற நிலைமை வந்தா கண்டிப்பா நான் வீட்டுல சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ரோகிணி இருந்துட்டு மீனாவை ஆஹ் எப் ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஃபர்ஸ்ட் இந்த பூஜையை முடிக்கணுன்றதுக்காக நம்ம மீனா இருந்துட்டு குளத்துல போயிட்டு தண்ணி எடுத்துட்டு பூஜைக்கு போறாங்க. பூஜைக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாருங்கடி, இந்த பூஜை ஒழுங்கா, அதாவது இந்த பூஜை நல்லபடியா நடந்ததுனால நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லவும், அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு பாட்டி நீங்க சொல்லிட்டீங்களா, கண்டிப்பா இந்த இந்த வீட் நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையுமே வராது. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு டே முத்து, எனக்கு என்ன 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 ஒண்ணுன்னா ஆஹ் அந்த சாமியார் சொல்லிட்டு போனாரு இல்ல, இந்த ஊரை விட்டு நீங்க சீக்கிரமா போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாரு பாத்தியா, அதை நினைச்சுதாண்டா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. அவர் சொல்றது எல்லாமே நடக்கும்டா, ஆனா ஆஹ் நீங்க எதுக்காக ஊரை விட்டு போக சொன்னாருன்னு நீங்க கேட்காம விட்டுட்டீங்களேடா, எதுக்காக நாங்க வீ ஊரை விட்டு போகணும்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாச்சும் பதில் சொல்லியிருப்பாரு இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குடா அப்படின்றாங்க. முத்து இருந்துட்டு இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாருங்க, இங்க பாருங்க பாட்டி, கண்டிப்பா நீங்க இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா எதுவும் நடக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. அவரு ஏதாச்சும் ஒரு காரணமா தான் சொல்லியிருப்பாரு, அது நடக்கிறப்ப நம்மளே புரிஞ்சுக்கலாம், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம முத்துவோட அப்பா இருந்துட்டு, டே முத்து இங்க பாரு, அம்மா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை, என் என் கண்ணாலே பாத்திருக்கேன், அவர் சொல்றதெல்லாம் உண்மை, அவரா பேசவே மாட்டாரு, அப்படி பேசினாருன்னா அவர் உண்மையை மட்டும்தான் பேசுவாரு தெரியுமா அப்படின்றாங்க. சரிங்கப்பா, இப்ப எதுவும் பண்ண முடியாது, இதுல நம்ம தீபாவளிக்கு கொண்டாடுறதுக்காக தானே இந்த வீட்டுக்கு வந்தோம், அந்த தீபாவளியை கொண்டாடிட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே சந்தோஷமா அதாவது அந்த பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஆஹ் எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது விஜயா இருந்துட்டு மீனா கிட்ட, என்ன மீனா எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, இதெல்லாம் எடுத்து வை, நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கத்தான் நான் எடுத்து வச்சிடறேன்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. முத்து இருந்துட்டு, என்ன மீனா ஆஹ் எல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சா, வீட்டுக்கு போலாமா, சரி கூடு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அங்க இருக்க பேக்கெல்லாம் நம்ம முத்து எடுத்துட்டு போயிட்டு கார்ல வச்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு, முத்து மனசுக்கு நிறைவா இருக்குடா, நான் இந்த மாதிரி குடும்பத்தோட இப்படி இருந்து ரொம்ப நாள் ஆச்சுடா, நீங்க எப்பவுமே இங்கே இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுடா முத்து அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, நீங்க சென்னைக்கு வானா வரமாட்டீங்க, நீங்க இங்கே இருந்து எதுக்காக கஷ்டப்படணும் சொல்லுங்க, நாங்க எல்லாருமே சம்பாதிக்கிறோம், உங்களுக்கு நாங்க சம்பாதிச்சு போடுறோம், நீங்க நிலத்துல எல்லாம் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்ல இல்ல அப்படின்றாங்க. இங்க பாரு முத்தோ, நிலத்துல கஷ்டப்படலைன்னா நம்மளுக்கு தட்டுல சோறு வராதுல்ல, தட்டுக்கு சோறு வரணும்னா நம்ம நிலத்துல வேலை செஞ்சுதானே ஆகணும். எல்லாருமே இப்ப பண்ண பட்டணத்தை தேடி போயிட்டாங்கன்னா இப்போ நிலத்துல யாருதான் வேலை செய்வாங்க சொல்லு அப்படின்றாங்க. நீங்க சொல்றதும் சரிதான் பாட்டி, ஆஹ் இப்ப எல்லாருமே சிட்டில தான் இருக்காங்க, இப்போ இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் போனா யார் எல்லாரும் விவசாயத்தை மறந்துட்டு மறந்துருவாங்க போல, விவசாயத்தை மறந்துட்டா கண்டிப்பா சோத்துக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பாட்டி அப்படின்றாங்க. இங்க பாருடா முத்து, நீ நான் போயிட்டா கூட நீ நீயும் சரி மீனாவும் சரி, உங்க ரெண்டு பேர் மேலதான் எனக்கு நம்பிக்கை அதிகமா இருக்குது. நீங்க ரெண்டு பேருமே வந்து இந்த நிலத்தையும் ஆஹ் நிலத்துல இருக்கிறது எதுவுமே நீங்க மாறாம நிலத்தை பயிரிடணும் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, கண்டிப்பா நான் செய்வேன், ஆனா நீங்க இந்த அதாவது நான் போயிட்டான் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க சரிங்களா அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, ஆஹ் நீங்க அந்த மாதிரி சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. என்ன மீனா நீயும் அப்படியே சொல்ற, நான் எத்தனை வருஷம் தான் இருந்துட போறேன், இன்னும் இருக்க போறது ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, நீங்க இப்படி சொல்லவே கூடாது, நீங்க கண்டிப்பா எங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் கல்யாணமாகி அந்த குழந்தைங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீங்க இருப்பீங்க பாட்டி அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, அவ்வளோ நாள் இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான், இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நான் போறேன், போ போயிட்டு அப்புறம் நீங்க தான் இதெல்லாமே பாத்துக்கணும் சரியா அப்படின்றாங்க. சரிங்க பாட்டி, நீங்க கவலைப்படாதங்க, சரிங்க வாங்க வீட்டுக்கு போலாம், நேரத்துக்கு போயிட்டு நான் சமைச்சிட்டு சாப்பிட்டு நம்ம சீக்கிரமா தூங்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மீனா இருந்துட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. விஜயா இருந்துட்டு ரோகிணி கிட்ட, என்ன ரோகிணி இந்த பூஜை எப்படி இருந்துச்சு, இப்போ வயிறு வலின்னு சொல்லிட்டு இருந்தெல்லாம் வயிறு வலியெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு பதில் சொல்லுவோம். மனோஜ் இருந்துட்டு, என்ன ரோகிணி கோவில்ல இருந்து வந்ததுல இருந்து வந்ததுல இருந்தே நீ ஒரு மாதிரியாவே இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ ஒன்னும் இல்ல ஆ ஒன்னும் இல்ல மனோஜ், ஒன்னும் இல்ல, நல்லா தான் இருக்கேன் நானு. ஆஹ் எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு மனோஜ், அதனாலதான் மூஞ்சி டல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன என்ன ரோகிணி கேட்டுட்டு இருக்க, நீ போயிட்டு ரெஸ்ட் எடு, எல்லா வேலையும் மீனா செஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட முத்து இருந்துட்டு, டேய் இங்க பாருடா, என்னோட பொண்டாட்டினா வேலைக்காரியா, எல்லா வேலையும் என் பொண்டாட்டி தான் செய்வாளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம முத்து இருந்துட்டு, அதாவது மனோஜ் இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாருங்க இங்க பாரு முத்து, ஆஹ் ரோகிணிக்கு உடம்பு முடியலன்னு தான் அவளை போயிட்டு படுக்க சொன்னேன் அப்படின்றாங்க. இல்லைன்னா மட்டும் பார்லர் பார்லர் அம்மா வந்து அறுத்து தள்ளிடுவாங்க பாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருங்க யாரும் சண்டை போடாதீங்க, ஆஹ் விஜயா நீ வா, நீ போயிட்டு வேலை செய்யி, மீனாக்கு மீனா ஒண்டியா வேலை செஞ்சிருக்கா பாரு, நீ போயிட்டு அவளுக்கு அவ கூட நின்று வேலை செய்யி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட விஜயா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, அவ தனியாவே செஞ்சுப்பா, அவளுக்கு யாரும் உதவியெல்லாம் தேவையில்ல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி, ஒருத்தரை தனியா அதாவது வேலை செய்ய விடுறது ரொம்ப பெரிய பாவுண்டி, நம்ம நாலு பேரா போயிட்டு ஏதாச்சும் ஒரு வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சா அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கும்ல, அவங்க மட்டும் எவ்வளவுதான் வேலை செய்வாங்க சொல்லு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் யாரு நம்ம முத்து இருந்துட்டு, கரெக்டா சொன்னீங்க பாட்டி, எப்ப பாரு மீனா மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கா, ஆஹ் ஆனா இதை இந்த வீட்டுல யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா அவளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பான்னு சொல்லிட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க வேலை, பொதுவான பொதுவா இருக்கிற வேலையை யாரு பாப்பாங்க, மீனா மட்டும்தான் வீட்டுல இருக்கிற வேலையும் பார்க்கணும், வேலைக்கும் போகணும், பூ கட்டி பூவும் விற்கிறா, அவ அவளுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் விஜயா இருந்துட்டு, இங்க பாருடா, திரும்ப திரும்ப ரொம்ப கதையே இழுக்காத, இங்க பாரு ஸ்ருதி இங்க வா, போயிட்டு மீனாக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள ஸ்ருதி போறாங்க. என்ன மீனா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா உங்க வீட்டுக்காரர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல ஸ்ருதி, நான் என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், இப்போ நான் பாட்டி தான் தனியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அத்தைய எனக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாங்களா, ஆனா அத்தை இருந்துட்டு என்னாலெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதுதான் வேற எதுவும் இல்லை அப்படின்றாங்க. ச சரி மீனா, நான் உனக்கு உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் நீங்க சொல்லுங்க, இங்க பாருங்க இங்க பாருங்க ஸ்ருதி, நீங்க பக்கத்துல நின்றா மட்டும் போதும், மத்த வேலையெல்லாம் நானே பாத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மீனா, நீங்க இந்த வேலையெல்லாம் தனியா பாக்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க ஸ்ருதி, நமக்கு பிடிச்சவங்களுக்கு சமைச்சு போடுறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னா ஆஹ் இன்னொன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தெரியுமா அப்படின்றாங்க. அப்படியா மீனா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். எனக்கு சாப்பிட மட்டும்தான் பிடிக்கும், சமைக்க பிடிக்காது. உங்களை மாதிரி என்னாலலாம் சமைக்கலாம் முடியாது தெரியுமா அப்படின்றாங்க. அதனால என்ன ஸ்ருதி, நான் தான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன்ல, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னா மட்டும் போதும் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து ரவியும் வராரு. ரவி வந்த உடனே, வா ரவி, மீனாக்கு ஹெல்ப் பண்ணு, நீ தான் குக்காச்சே, ஆஹ் எப்ப பாரு மீனா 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 தானே சமைச்சு மீனாக்கா தானே சமைச்சுக்கிட்டே இருக்காங்க, நீங்களும் நீ நீங்களும் வந்து சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு கடைக்கு போற போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கிருஷும் கிருஷோட பாட்டி, அதுக்கப்புறம் ஆஹ் மகேஸ்வரி இவங்க எல்லாருமே ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் கிருஷ் வந்துட்டு பாட்டி கிட்ட, ஆஹ் அம்மா, ஆஹ் மீனா மீனா ஆண்டி எதுக்காக நம்ம அம்மாவை அடிச்சாங்க, அம்மா ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட முத்து வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு கிருஷ், ஆஹ் அம்மா அம்மாவோட வாழ்க்கைக்காக தான் ஆஹ் அதாவது மீனாக்கா மீனா மீனா அம்மா வந்து அடிச்சாங்க. மீனா மீ அதாவது மீனா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் அவங்க வீட்டுல சொன்னா நம்ம அம்மாவோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாருங்க, என்கிட்டயே இது மறைச்சிட்டுங்க பாத்தீங்களா, என்கிட்டயே இந்த விஷயத்த சொல்லல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து இருந்துட்டு எதுவுமே புரியாம பேசிக்கிட்டு வர்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணோட பாட்டி இருந்துட்டு, அது இல்ல முத்து, அது வந்து இங்க பாருங்க, நீங்க தீபாவளிக்கு தானே இந்த ஊருக்கு வந்தீங்க, இந்த ஊருக்கு வந்ததை என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா, நீங்க கண்டிப்பா வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து எல்லா எல்லா பலகாரத்தையும் சாப்பிட்டு வரணும், தீபாவளிக்கு எங்க வீட்டுக்கு விருந்தாளியா வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அதாவது முத்தோட அதாவது கிருஷ்ணோட பாட்டி இருந்துட்டு, இல்லப்பா முத்து, இந்த ஊருக்கு ஒரு வேலையா தான் வந்தேன், அந்த வேலை முடிஞ்சிருச்சு, நாங்க வீட்டுக்கு போறோம், இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க இங்க பாருங்கம்மா, நீங்க எங்களை பார்த்தாவே நழுவி நழுவி ஓடுறீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது, ஆனா நாங்க என்னதான் பண்ணோம், கிருஷ்ண மேல வச்சிருக்க பாசம் வந்து எங்களுக்கு உண்மையா தானே இருக்கு, கிருஷ்ண மேல நாங்க எவ்வளவு பாசமா இருக்கோம், எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, பிளீஸ் பிளீஸ் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கிருஷோட பாட்டி இருந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கும் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட உடனே நம்ம முத்துக்கு பயங்கர சந்தோஷம். இங்க பாருங்கம்மா, இந்த தீபாவளியை பயங்கர சந்தோஷமா கொண்டாடலாம், இங்க பாருங்க, இங்க பாரு கிருஷ், உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸு பட்டாசுன்னு சொல்லிட்டு எல்லாமே உனக்கு வாங்கி கொடுக்குறேன் சரியா, நீ சந்தோஷமா விளையாடணும், உன்னை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன் சரியா. சரிங்க அங்கிள், அவங்க கூட வர்றது எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ் சொல்றாங்க. இங்க பாரு கிருஷ், நீ சீக்கிரம் வா, இங்க வாங்கம்மா மகேஸ்வரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே ஆஹ் நம்ம மீனா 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 வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க, ஆஹ் நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு வெளியே வரவும் அதாவது கிறிஷ் பா கிறிஷோட அம்மா அதாவது பாட்டியை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதை பார்த்த நம்ம அதாவது மீனா இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடலாம் சொல்லிடலாமா அப்படின்ற அளவுக்கு நம்ம மீனா இருந்துட்டு ரோகிணியை பாக்குறாங்க. ரோ அதாவது மீனா பார்த்த பார்வையிலே ரோகிணி இருந்துட்டு பயங்கரமா பயந்துடுறாங்க. ஆஹ் இதை இப்படியே விட்டா அது சரியே வராது, மீனாவை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு ஆஹ் இல்ல நான் நான்லாம் வரல, அதாவது முத்து தான் ரொம்பவே கம்பல் பண்ணி எங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க, நாங்க இப்போவே கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது முத்தோட அப்பா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்கம்மா, நீங்க வீட்டுக்கு வந்ததுல எனக்கு பயங்கர சந்தோஷம், கிறிஷ பார்த்து எத்தனை நாள் ஆகுது, வாடா கிரிஷ் தாத்தாவை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தாத்தா உங்களை நான் மறக்கல, எனக்கு உங்களை ஞாபகம் வந்துட்டே தான் இருக்கும், பாட்டி கிட்ட சொல்லுவேன், ஆனா பாட்டி தான் கூட்டிட்டு போகவே மாட்டாங்க தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாரு கிரிஷ், உனக்கு எப்ப பா எங்க எங்களை பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நீ வீட்டுக்கு வந்துடலாம், உன்னை யாரு வீட்டுக்கு வர வேணாம் சொன்னது, யாருமே இங்க சொல்லவே மாட்டாங்க. இங்க பாரு கிரிஷ், தாத்தாவுக்காக நீ அப்பப்ப வீட்டுக்கு வந்து போறியா, உன்னை ரொம்ப மிஸ் பண்ற அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மீனா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நம்ம ரோகிணியை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு மீனாவை பார்த்து, மீனா நீ நீ அதாவது வீட்டுல எந்த விஷயத்தையுமே சொல்லாம இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றிமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் ஆஹ் நம்ம மீனா கிறிஷோட பாட்டி, அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி, இவங்க மூணு பேருமே ஒரு தனியா நின்று ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு ரோகிணி, இந்த பிரச்சனையை நம்ம இத்தோட வீட்டுல சொல்லிட்டா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு முடிவு எடுப்பாங்க, ஆனா நீ மறைக்க மறைக்க பிரச்சனை அதிகமாயிட்டே தான் இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மீனா, நான் நேரம் பார்த்து இந்த உண்மையெல்லாம் வீட்டுல சொல்லிடுறேன் மீனா, ப்ளீஸ் மீனா, இப்போ மட்டும் மனோஜ் கிட்டையும் அத்தை கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா கண்டிப்பா அத்தையும் சரி மனோஜும் சரி என்னை ஏத்துக்கவே மாட்டாங்க, அவங்க கிட்ட நான் பொறுமையா இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன் மீனா ப்ளீஸ் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த விஷயத்துல நான் இந்த ம அதாவது இந்த விஷயத்த வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது, கண்டிப்பா நான் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லதான் போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே கோவமா ஆஹ் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணிக்கு வேற வழியே தெரியாம அதாவது மீனா தலை மேலேயே ஒரு அடி அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே நம்ம ஆஹ் கிருஷ்ணோட பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஏய் என்னடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, என்னோட வாழ்க்கை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியலமா, ஆஹ் இவளை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாங்க. தூக்கிட்டு போயிட்டு அதாவது யாருமே இல்லாம இடத்துல வச்சு வைக்கிறாங்க. வச்ச உடனே இங்க பாரு மீனா, இங்க பாருடி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை கல்யாணி, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? மீனா ரொம்ப பாவம், எதுக்காக இப்படி பண்ற? இங்க பாருமா, நான் அவகிட்ட எவ்வளவோ பேசினேன், ஆனா அவ வீட்டு ஆஹ் வீட்டுல சொல்லி அவனு எல்லா பிடிவாதமா நிக்கிறா. இப்போ என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு? என்னோட வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நீதாம்மா. ஆஹ் நான் திதிக்கு வரமாட்டேன் வரமாட்டேன் தானே சொன்னேன். ஆனா நீ வீட்டுக்கு வந்து, அதாவது கோவிலுக்கு வந்து திதிக்கு என்னை வர சொல்லி இப்போ என்னை மாட்டி விட்டுட்ட இல்ல, நான் சும்மாவே விட மாட்டேமா உன்னை அப்படின்றாங்க. இங்க பாருடி, எல்லாருக்கிட்டையும் பண்றதை என்கிட்ட எல்லாம் பண்ணாத சரியா அப்படின்றாங்க. இப்ப இப்போ இவளை என்னடி பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, இவளை இனிமே நான் உயிரோட வைக்க போறது இல்லாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம கிருஷ்ணோட பாட்டி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரு கல்யாணி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்றாங்க. இங்க பாருமா, நான் பண்றது தப்பெல்லாம் இல்ல, நான் பண்றது எப்படி நீ தப்புன்னு சொல்லலாம்? நான் பண்றது தப்பு இல்லம்மா, நான் இப்படிதான் பண்ண போறேன், என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல. இங்க பாருடி, நீ இப்ப ஏற்கனவே பண்ண தப்பெல்லாம் பண் அதாவது அதுக்கு பிராயச்சித்தம் தேடுறதுக்கே உனக்கு இந்த ஜென்ம போதாதடி, இதுக்கு மேல பாவம் மேல பாவம் பண்ணிட்டே இருக்காதடி. இந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் வீட்டுல சொன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்க போறாங்க. இப்போ நீ எதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீட்டுல இருக்கணும்? என் கூட வாடி, நீ சந்தோஷமா இருக்குவ அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ரோகிணி இருந்துட்டு, இங்க பாருமா, நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கவே இல்லையாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க நீ? ஆஹ் அதாவது உன்னோட வாழ்க்கையில இருக்க பிரச்சனை எல்லாம் எப்ப எந்த நேரம் அவங்களுக்கு தெரியும்னே தெரியல, அப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு நீ வாழாம இருக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, எனக்கு ரொம்ப கோவமா வந்துடும், எதுக்காகமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கமா? இங்க பாருடி, நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளவு எரிச்சலா வருது, நீ இப்படி எல்லாம் பண்றதுக்கு இந்த வாழ்க்கையே உனக்கு தேவையில்லைன்னு எனக்கு தோணுதுடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, தான் வாழ்க்கைக்காக மத்தவங்க வாழ்க்கையை அழிக்க கூடாது இல்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோகிணி இருந்துட்டு ஆஹ் அதாவது உம் மீனாவை ஒரு சேர்ல உட்கார வச்சு கட்டி கட்டியெல்லாம் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு முழிச்சு பாக்குறாங்க. முழிச்சு பார்த்த உடனேயே நம்ம ரோகிணி கட்டி வச்சுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ரோகிணி, உன்னு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணதுனால இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவை ரோகிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.